ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அதுல ராமரை ஸ்தாபிச்சு அவருக்கு பூஜை செய்யும் காட்சி நம்ம எல்லாரும் பார்த்தோம். நீங்க எல்லாரும் நல்லா ஒத்துழைச்சீங்க. உங்க மீடியா எல்லாருக்கும் கூட நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போதைக்கு அவ்வளவுதான் இருக்க சொல்றேன்.
மேம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் LED திரை வைக்கல அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட அந்த பெர்மிஷன் லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து எஸ்பி வந்து நோட்டீஸ் பண்ணி கொடுத்திருக்கிறாரு.
இப்போ நீங்க எத்தனை அதுல இருந்து நுணுக்கமா ஒண்ணு ஒன்னா பிச்சு பிச்சு எடுத்தா கூட, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, பிச்சு பிச்சு எடுத்து நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் கோர்ட் மூலமா வந்த ஆர்டருக்கு நீங்க உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அதுக்கப்புறம் கோர்ட் கொடுத்திருக்காங்க மேம். ஆனா அது
நேத்திக்கு நீங்க எவ்வளவு அப்படி எடுக்கிறீங்கன்றதுனால சொல்றேன். அறநிலத்துறை என்ன சொன்னாங்க? நாங்க அப்படி ஒண்ணும் தடுக்கலையே. நாங்க நான் அப்பவே உங்களுக்கு சொன்னேன், தடுக்கிறதா எழுத்து வடிவமா ஒன்னும் கொடுக்கல. ஆனா போலீஸ வச்சுக்கிட்டு எங்கேயும் அதுக்கு உதாரணம் தாங்க இங்க. எங்க உங்ககிட்ட லெட்டர் இருக்கா? இது தனியார் கோவில், இதுல HR&CEக்கு அதிகாரம் இல்லவே இல்லை. இங்கேயுமே அவங்க ஆதிக்கத்தை காட்டுறதுக்கு முயன்றாங்க. ஹைகோர்ட் மூலமாக அது முதல்ல ஊர்ஜிதப்பட்டது. தனியார் கோவில் HRC ஒன்னும் பண்ண முடியாது. இங்க வைக்கிறதுக்கு அப்ப கூட தடுத்தாங்க. அதே மாதிரி இந்த LED தொழில் பண்றவங்க எல்லாரும் அது ரெண்ட் கொடுத்துட்டு அதுல வியாபாரம் பண்ற சின்ன சின்ன தொழிலாளிகள் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. சில இடத்துல அவங்களோட டிவி அந்த LED கான்ஃபிஸ்கேட் கைப்பறி முதல் பண்ணிட்டாங்க. அதை திருப்பி அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும். அரசு அது மேல உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க தொழில் என்ன ஆகும்? ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பயத்தை கிளப்பிட்டீங்க. அதனால இதை இன்னும் விவரிச்சு ஒண்ணு ஒன்னா புடுங்கி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையில்லைங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு நல்ல ஒரு விதமான ஆனந்தத்தோட மக்கள் பக்தி ஆனந்தம் மனசுல ஒரு திருப்தி எல்லாத்தோட இருக்கிற இந்த சமயத்துல திருப்பி திருப்பி நம்ம இதை பத்தி பேசிட்டு அவர் இப்படி சொன்னாரு இவர் இப்படி சொன்னாரு நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க தேவையே இல்லைங்க. கோர்ட்டும் நிரூபிச்சிருச்சு, ஸ்ரீராமரும் நிரூபிச்சுட்டார். இந்த நாட்டுல இந்து மக்களை அவங்க உரிமையை பறிக்கிறதுக்கு திருப்பி திருப்பி முயற்சி நடந்தா நியாயப்பரமா சட்டப்பரமா கோர்ட் மூலமாவது நாங்க போவோமே தவிர கல்ல அடிச்சுக்கிட்டு சந்தை ரோட்ல வந்து கத்திக்கிட்டு அந்த அமக்கலம் பண்ற கூடிய மக்கள் இல்ல. இன்னைக்கு கோர்ட் மூலமா நியாயமா எங்களுக்கு ஆர்டர் கிடைச்சிச்சு, நல்ல விதமா பார்த்தோம். நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நன்றி.